ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக குழந்தை பெற்றிருக்க தாய்மார்கள் சாப்பிடக்கூடிய சுறா மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து பிள்ளை சுறான்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளை சுறா சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து தாய்ப்பால் அதிகரிக்க உதவி பண்ணும். இது செய்யறதுக்கு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் போல் துருவன தேங்காய், 3 சின்ன வெங்காயம், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக அந்த செலவு மசாலான்னு சொல்லுவாங்க தெரியுமா, பிள்ளைப்பெரு மசாலான்னு கூட சொல்லுவாங்க. அந்த பொடி இருந்தால் கூட ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ நல்லெண்ணெய் இல்லைங்கிறனால ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் இல்லை 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறமா இல்லை 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 10-15 பல் பூண்டு, ஒரு 15 போல சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாயும் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இல்லை 3 தக்காளியை ரஃபா சாப் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட மீன் சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 கிராம் தான் இருந்துச்சு. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்ததுக்கப்புறமா இல்லை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக புளித்தண்ணி ஊற்ற போகிறோம். புளித்தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக மீன் குழம்புனாலே கொஞ்சம் சுருக்குன்னு வச்சா தான் நல்லாயிருக்கும். பட் இது புதுசாக குழந்தை பெற்றிருக்கவங்க சாப்பிடும்போது புளிப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம தக்காளி வந்து 3 சேர்த்துக்கிட்டோம், சரிங்களா? புளி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிங்கனாலே போதும். மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து குழந்தை பெற்றவங்க இல்லாமல் சும்மா நார்மலாக மற்றவங்க சாப்பிட்றதா இருந்ததுன்னா புளித்தண்ணி வந்து ஒரு 1/4 கப் போல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது நல்லா சூப்பரான மீன் குழம்பு ரெடியாக இருக்கும். இது வந்து நல்ல சூடான சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பாய்.